வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் மிளகு ஃப்ரை. அதுக்கு காளான் எடுத்து சுடு தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். கொஞ்சோண்டு ஜீரகத்தட்டு போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை போட்டுக்கணும். தக்காளி கொஞ்சம் மசிய வேகட்டும், வ வதங்கட்டும். சாரி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகுது. இப்போ நம்ம எடுத்து வச்ச காளான் எடுத்து போட்டுருவோம். காளான்ல தண்ணி விடும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. பாருங்க, காளான்ல தண்ணி ஊறுது பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகுத்தூளை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்க, காளான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதுதான். பாருங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிட வேண்டியதுதாங்க. அடுப்பா பாருங்க, காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாம் சொ சாப் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.